தூர பார்வை எங்களுக்கு தெரியாது. பொதுவாக ஆசிரியர் கரும்பலகையில் எழுதுகிற விடயங்களை எங்களால் அவதானிக்க முடியாது. உயர்தரத்திலே மூன்று ஏ சித்தி பெற்றிருக்கிறேன். தோல்விகளை பார்த்து துவண்டு விடாதீர்கள். முடிந்தால் முயற்சி, முடியாவிட்டால் பயிற்சி. எனது பெயர் சிவசக்தி லக்சிகா. என்னுடைய சொந்த இடம் நெடுங்கேணி. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தரம் மூன்றிலே வாழ்வகத்தில் இணைந்து கொண்டேன். நேற்றைய தினம் வெளியாகிய உயர்தர பரீட்சை பெறுபவர்களிலும் மூன்று ஏ சித்தி பெற்று மாவட்ட மட்டத்தில் தொண்ணூற்றி ஏழாவது இடத்தையும் பெற்றுள்ளேன். என்னுடைய தந்தை ஒரு விவசாயி. குடும்பத்தில் வறுமை சூழ்நிலை என்பதையெல்லாம் தாண்டி எனக்கு பிரதானமாக சிறுவயதில் பிறப்பிலிருந்தே இந்த பார்வை குறைபாடு பிரச்சனை இருந்து வந்தது. பாடசாலையில் கற்கும் போது அநேகமான சவால்களை எதிர்கொண்டேன். சுன்னாகம் ராமநாதன் கல்லூரியிலே என்னுடைய கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்பு கிட்டியது. வாழ்வகத்தில் வந்ததிலிருந்து அத்தகைய சவால்களுக்கு ஈடு கொடுத்து என்னாலும் முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நான் என்னுடைய கல்வியை ஆரம்பித்தேன். பொதுவாக எங்களுக்கு இருக்கிற சவால்கள் என்றால் தூர பார்வை எங்களுக்கு தெரியாது. பொதுவாக ஆசிரியர் கரும்பலகையில் எழுதுகிற விடயங்களை எங்களால் அவதானிக்க முடியாது. சில சில புத்தகங்கள் வாசிப்பது கடினம். அந்த சந்தர்ப்பங்களிலே ஏனையோருடைய உதவியை நாட வேண்டிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. பலரும் எங்களுக்கு பல வகைகளில் உதவி இருக்கிறார்கள். சவால்கள் பலவற்றை எதிர்கொண்டு இன்று உயர்தரத்திலே மூன்று ஏ சித்தி பெற்றிருக்கிறேன். எனக்கு கற்பித்த ஆசிரியர்கள், என்னுடைய ராமநாதன் கல்லூரி அதிபர், ஒட்டுமொத்தமாக என்னுடைய பாடசாலை சமூகம், வாழ்வக சமூகம் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்கலைக்கழக கல்வியை தொடர்ந்து மென்மேலும் ஒரு உயரிய நிலையை அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பாக இருக்கின்றது. மாற்றுத்திறனாளி என்று ஏதாவது ஒரு குறைபாடு ஏற்படுகின்ற போது நம்மில் பலர் துவண்டு விடுகின்றோம். ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பது இந்த மாதிரி நிறுவனங்கள், நல்ல மனிதர்கள், நல்ல ஆசிரியர்கள். அத்தகைய மனிதர்களை தேடி நம்பிக்கையோடு நாம் மீண்டும் முன்வர வேண்டும். அதனால் இந்த பார்வை குறைபாடோ அல்லது பார்வையற்ற பிரச்சனையோ எங்களுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு தடை இல்லை. தோல்விகளை பார்த்து துவண்டு விடாதீர்கள். ஒவ்வொரு தோல்விகளும் ஒவ்வொரு சவால்களும் தான் எங்களை செதுக்குகின்றன. சவால்களை வாழ்க்கை அனுபவங்களாக படிகளாக மாற்றி மென்மேலும் உயர்ந்த இடத்திற்கு உங்களால் செல்ல முடியும். முடிந்தால் முயற்சி, முடியாவிட்டால் பயிற்சி.
இன்றைக்கு எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தினம். இந்த விழிப்புலனற்ற அதாவது பார்வையற்ற பிள்ளைகள் எங்காவது இருந்தால் அவர்களை கல்வி வெளிச்சத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை நான் இந்த இடத்திலே விடுக்க ஆசைப்படுகிறேன். அந்த பிள்ளையினுடைய எதிர்காலத்தை பற்றி அவர்கள் சிந்திக்க வேண்டும். எங்களுடைய அன்பையும் எங்களுடைய மகிழ்வையும் எல்லோருடனும் பகிர்ந்து கொள்கின்றோம்.